ஒருவேளை செங்கோட்டையன் அவர்கள் வெளியேறினால் இரட்டை இலை எதுவும் முடக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
ரெட்டை இலை முடக்கப்படுறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ரெட்டை இலை விஷயத்துல நான் ஏற்கனவே வந்து சொல்லிக்கிட்டு ஏமாந்ததுனால நம்ம நாணயமா நேர்மையா சொல்லக்கூடிய ஆள், நான் வெளியே சொல்லலை, ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் சொன்னேன் வெளியே. இது சாதிக்கலி வழக்குப்படி எடப்பாடிக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் சொன்னேன். பட் ஆனால் இவர் நம்பகத்தன்மையற்றனால ரெட்டலை முடிச்சு கட்டின்னு நான் முயற்சி பண்ணேன். அதில் அன்னைக்குள்ள நீதிமன்ற இது, கர்நாடகா தேர்தலில் உள்ள சூழல் எல்லாமே வந்து இவருக்கு சாதகமாக வந்துட்டு, இன்னும் சொல்ல போனால் நம்மளை பேச்சையை மீறி பாஜகவில் ஒரு முக்கிய தலைவர் இவர்கிட்ட ஏமாந்துட்டார். நம்ம பேச்சையை மீறி பாஜகவில் உள்ள முக்கிய தலைவர் இவர்கிட்ட ஏமாந்துட்டார்.
ம்.
அவங்க வேற திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒன்றா இருக்குதா, அப்போ நம்மளுக்கும் ஒரு இது வேணுங்கிற மாதிரி நினைச்சிருப்பாங்க.
ம்.
பார்லிமெண்ட்டுக்கு பார்லிமெண்டே இல்லைன்னு ஆக்கிட்டு போயிட்டார, பார்லிமெண்டே இல்லைன்னு ஆக்கிட்டு போயிட்டார. என்னமே சட்டமன்ற உறுப்பினர்கள் செங்கோட்டையன் முன்னாடி தரண்டா கண்டிப்பா ரெட்டையில செங்கோட்டையன் கையில போகும், செங்கோட்டையன் பன்னீர்செல்வம் ஏதோ ஒரு ரீஅலைன்மெண்ட் கையில போகும், எடப்பாடி கையில இருந்து ரெட்டையில வந்து கை நழுவி போறதுக்குள்ள,
ம். இல்ல, முடக்கப்படுறதை தாண்டி வேறு தரப்புக்கும் கொடுக்கப்படும்.
எடப்பாடி கையில இருந்து அது கை நழுவி போறதுக்குள்ள ஒரு சூழலை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். ஏன்னா நம்ம ரெட்டையில விஷயத்துல நம்ம வெளிப்படையா சொல்லலைனாலும் முயற்சி பண்ணி ஒரு கட்டத்துல நாம தோத்ததுனால தோத்து போன இடத்துல மீண்டும் நான் போர் செய்ய விரும்பல.
ம்.
நான் அதனாலதான் ரெட்டலையே சமூக நீதியை சூறையாடக்கூடிய இலை, பறையர் சமூகத்துக்கு ரெட்டலையில என்ன இருக்கு, எந்த பறையர் தலைவர் அங்க முக்கிய ஆட்களா இருக்கிறாங்க, ரெட்டலையில அகமுடையார்களுக்கு என்ன இருக்கு, ரெட்டலையில உடையார் தலைவர் யாரு, வட தமிழகத்துல உடையார்கள் யாரு மேல இருக்காங்க, செங்குந்தர்கள் வட தமிழகத்துல எங்க இருக்காங்க, ஒரு ஜாதி கட்சியை எடப்பாடி ஆக்கி வச்சுட்டாரு, அந்த ஜாதிக்கு அடிபணிஞ்சு இடஒதுக்கீடு மற்ற விஷயங்கள்ல இருக்கிறாரு, அந்த ஜாதி ஃபோல்ஸுக்கு பயந்து விக்கிரவாண்டிலே கண்டஸ்ட் பண்ணாம ஓடுறாருங்கிறத நான் அந்த ரெட்டையில இருந்தேன்னா இல்லாம இருந்தேன்னுங்கிற அந்த என்னோட வியூ பாயிண்டா நான் எடுத்துட்டேன்.
ம். ம்.
அந்த ரெட்டையில விழுந்த ஓட்டுல தான் இருபத்தி மூணு சதவீத நான் வன்னியர்கள் பறையர்கள் வந்து உதயசூரியனுக்கே போட்டுட்டாங்க. நான் தான் போலரைசேஷன் ஆகும் நடக்கும்னு சொன்னேன் தேர்தலுக்கு முன்னாடியே. அப்ப நான் அந்த வியூ தான் எடுத்திருக்கிறேன். ரெட்டையில சமூக நீதி சூறையாடக்கூடிய சின்னமாயிட்டு அது எடப்பாடி சி வி சண்முகம் சேர்ந்து அந்த இலையை வந்து சுயநலத்துக்கு பயன்படுத்துறாங்க, பல சமூகங்கள் அதனால பாதிக்கப்படுதுங்கிறத நான் அடிச்சு ஆணித்தரமா பேசிட்டு இருக்கிறேன். பட் ரெட்டலை முடக்கிறதுக்குள்ள ஒரு முடங்கி போறதுக்குள்ள ஒரு மூவும் நடக்குது. நான் இந்த இலையே பிரயோஜனம் இல்லாத இலை பல சமூகங்களுக்குங்கிறத முன்னிறுத்தல தான் நான் குறியா இருக்கிறேன். பாருங்க, நாடார்கள் வந்து ரெட்டலையை எம்ஜிஆர் ஜெயலலிதாட்ட இருக்கும்போது ரெட்டலை பெருசா போடலை. ஆனா ஜெயலலிதாட்ட இருக்கும்போது போட்டதோட மூணுல ஒண்ணு கூட இப்போ நாடார்கள் எடப்பாடிக்கு ரெட்டலைக்கு போடலையே. அப்போ அவங்களுக்கு விவரம் தெரியுது இல்லையா? அதே மாதிரி முக்குலத்தோர் வந்து ராமநாதபுரத்துல ரெட்டலையை டெபாசிட் இழக்க வச்சுட்டாங்க இல்லையா, தேனியில் இழக்க வச்சுட்டாங்க இல்லையா?
ம்.
அப்போ முப்பத்தெட்டு சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம்னு வட தமிழகத்துல விழுந்திருக்குன்னா வன்னியர்கள் தான் போட்டிருக்காங்க. நான் மு க ஸ்டாலின் அவர்களுக்கே சொல்றேன், திமுக வன்னியர்களே கொஞ்சம் போட்டிருக்காங்க. அதனால தான் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை மந்திரியா போடுவாரு போடணுங்கிறதையும் நான் ஏற்கனவே சொன்னேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? எலெக்ஷன் முடிஞ்சதுமே சொன்னேன். அவரு ஒரு பொதுவாக எல்லா ஜாதியாலையும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு வன்னியருங்க முறையில் அவர் போட்டது கூட இன்னைக்கு திமுக கழகத்துக்கு வந்து ஒரு லாபகரமான ஒரு விஷயம் தான். பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் வந்து அந்த ஏரியாவுக்குள்ள திமுக அமைச்சராக்கணுங்கிறது வந்து மஸ்ட்டுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸ்டாலின் அதை புரிஞ்சுக்கிட்டு கலைஞர் மாதிரி இல்லாமல் அந்த இடத்துக்குள்ள கரெக்டாட்டே பிளே பண்ணியிருக்கிறாரு. அப்போ இந்த கட்சியோட தன்மைங்கிறது ஜெயலலிதாவுக்கு பொதுத்தள கட்சிங்கிற தன்மை மாறி போச்சு. என்றாலும் கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பைண்டிங் போல்ஸ் வந்து ரெட்டேல தான் நினைக்கிறாங்க. லோக்கல் லீடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. டி நகர் சத்யா அவர் ஒரு லோக்கல் லீடர், எல்லா இடமும் அவருக்கு பேனர்லாம் தெரியுது, லோக்கல் லீடராக நிற்கிறார். நம்ம உண்மையை சொல்கிறோம், அவ்வளவுதான். அப்போ அவர் ரெட்டேல முக்கியம்னு நினைக்கிறார். எடப்பாடி கூட தான் இருக்கிறாரு, ரெட்டேல முக்கியம்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ நம்ம இங்கே சிட்டிக்குள்ளே பார்க்கும்போது தெரியுது, அப்போ ஒரு பைண்டிங் போல்ஸாக ரெட்டேல இருந்துகிட்டு இருக்குது. நாம ரெட்டேலையை வச்சு சமூக நீதி சூறையாடப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாம கடுமையாக உழைச்சிட்டு இருக்கோம், இது பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பைண்டிங் போல்ஸுங்கிற அந்தஸ்து தான் எடப்பாடிக்கு ஒரு கூடுதல் அந்தஸ்து ரெட்டேலை மூலமாக கிடைக்குது. ஸோ ரெட்டேலை விஷயமும் சிக்கலாக தான் இருக்குது. நான் வெளிப்படையாக உண்மையை சொல்லக்கூடியவன். செங்கோட்டையன் தலைமையிலையும் வேலுமணி தலைமையிலையும் சட்டமன்ற உறுப்பினர் பாதிக்கு மேலே வந்துட்டாங்கன்னா ரெட்டேலை வந்து வேற ரூபத்தில் எடப்பாடி கையை விட்டு நழுவி போயிடும். ரெட்டேலை இருக்க இடம் தான் கட்சிங்கிற லெவலில் லோக்கல் லீடர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ள வேற வித மாற்றங்களும் வரலாம். செங்கோட்டையனையும் ரெட்டலை கையெழுத்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை செங்கோட்டையனை உருவாக்கணும்னா வேலுமணிக்கு ஆதரவு இருந்தால் தான் அது உருவாக்க முடியும். வேலுமணி கிட்ட தான் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, தங்கமணி கிட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பவர் பாலிட்டிக்ஸ் நடக்குது. எடப்பாடியை வச்சு தேராதுங்கிற என் கருத்தை தங்கமணி ஒத்துக்கிறாரு, வேலுமணி ஒத்துக்கிறாரு, செங்கோட்டையனை ஒத்துக்கிறாரு, விராலிமலை விஜயபாஸ்கர் ஒத்துக்கிறாரு. எல்லாருமே எடப்பாடியை வச்சு தேராது, ஈர்ப்பு சக்தி இல்லை, அது இல்லைங்கிறத அவரை நம்புறாங்க. பட் எப்படி இந்த பூனைக்கு மடி கட்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்றங்கிறதுல பல மூவ்ஸ் நடக்குது. இப்பவே எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல முடியாது, பொறுத்திருந்து அதை பார்க்கலாம்.
வேலுமணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட நெருக்கமா இருக்க மாதிரி தானே தெரியுது. இப்ப திருமணத்துக்கெல்லாம்
அதுதான் அவரு சூப்பரா பொலிட்டிக்ஸை பண்றாரு. பொதுக்குழி வேஷம் போடுறாரு. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையில நியூட்ரலா இருந்து செங்கோட்டையனும் வேண்டாம் எடப்பாடியும் வேண்டாம். ஏன்னா எடப்பாடியை சிஎம்மா ஏத்துக்கிட்டு அதிமுகவிலே நிறைய பேர் நிற்க மாட்டாங்க, அது கட்சி உடஞ்சி போகும், அது வேற ரூட்டு அங்கே போகும். அப்போ வேலுமணி வந்து தனக்கு அந்த வாய்ப்பு வரும்னு வேலுமணி ஒரு பொலிட்டிக்ஸ் பண்றாரு. அரசியல் எல்லாம் மேலே வரதானே பார்ப்பாங்க. அவரும் ஒரு பெரிய ஆர்கனைசர் தானே அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. பட் இருபத்தி நாலுல காலி ஆயிட்டார். செந்தில் பாலாஜினா கன்சிஸ்டண்டா இருக்கிறார், அவரு சூப்பர் டூப்பர் தான், அதுல சந்தேகமே இல்லை. இவரு நம்பர் டூ பொசிஷன்ல இருபத்தி ஒண்ணுல இருந்தவர் இருபத்தி நாலுல அண்ணாமலை அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்டாரு. எடப்பாடி ஸ்ட்ராங்கா இருக்கார், தோத்தாலும் சேலத்துல எடப்பாடி பெரிய ஆளு தான், நாம மறுத்து பேச மாட்டோம். எடப்பாடியை நம்பி போனா பாஜக கூட்டணியில சிக்கலாகும். மோடி எடப்பாடியை ஏத்துக்க மாட்டாரு. பாஜக இல்லாம நம்ம கொங்கு பெல்ட்டில் கோயம்புத்தூர்ல ஜெயிக்க முடியாது. அப்ப என்ன வழின்னா செங்கோட்டையனை ஏத்துக்கலாம், அல்லது வந்து ஓபிஎஸ் போன்றவங்களை ஏத்துக்கலாம். அதை விட தான் அதுக்குள்ள வந்துட மாட்டோமாங்கிற முயற்சியும் அவர்கிட்ட இருக்கலாம்.
சசிகலா அவர்கள், அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் அவர்கள் அடுத்தடுத்து வைத்தியலிங்கத்தை போய் இரவு நேரத்துல சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பினுடைய பின்னணி எப்படி பாக்குறீங்க?
நான் இதுல என்ன சொல்லுவேங்கிறது மார்ஷலுக்கு தெரியாதா?
<laughs>
அவங்க பவர்ஃபுல்லாக இருக்கும்போது அவங்கள முகம் காட்டி நம்ம எதிர்த்தோம். இப்போ பலகீனம் ஆயிட்டாங்க.
ம்.
அவங்கள பற்றி இப்போ விமர்சிக்க நான் விரும்பலை.
சந்திப்புக்கு பின்னாடி ஏதோ அரசியல்லாம் பேசுறாங்களே, அதுவும் முயற்சியும் எடுபடாதுன்னு நினைக்கிறீங்களா?
நாம் அவங்கள கவர்னர் வரமாட்டார், ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லை, எல்லாமே சொல்லி தான் நம்ம ஜெயித்தோம்.
ம்.
பிறகு அவங்க நல்ல ஸ்டேச்சர் உள்ளவங்க, ஜெயலலிதாவுக்கு உயிர் தோழி, ஜெயலலிதா மரணத்தில் அவங்களுக்கு துளியும் இது கிடையாது, முக்குலத்தோரை எம்பவர் பண்ணவங்க, ஒரு பெண்.
ம்.
இப்போ பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிட்டோமா, இதுக்கு மேலே அவங்க முயற்சி பண்ணுறாங்க, பண்ணிட்டு.
ம். பாஜக கூட பாசிட்டிவா செங்கோட்டையனையோ வேலுமணியோ பாக்குற அளவுக்கு ஏன் சசிகலா அவர்களை பார்க்கல?
எல்லாமே நம்ம உடச்சி பேச முடியாது. ஐயா அம்மா நடராசன் பண்ணின அரசியல் தான் அதுக்கு காரணம். ஐயாப்பா நடராசன் வந்து ஒரு இந்திரா காந்தி குடும்ப விசுவாசியாட்டு, தத்திராயத்தை கோத்திர கவுல் பிராமணர்களின் ஆதரவாளராட்டு, ராகுல் காந்தியை கூட்டிட்டு வந்து மோடி கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணாப்புல.
ம். ம்.
யார் யாருக்கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி பார்க்கறது? நடராஜன் பெரிய ஆள் தான், நான் மறுக்க வரல. ஆனால் நீங்கள் வாஜ்பாய் மாதிரி, அத்வானி மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் மாதிரி, காங்கிரஸ்கார கலைஞர்கிட்ட விழுறது மாதிரி மோடியை நினச்சிக்கிட்டாங்க. மோடியை தப்பாக ஜட்ஜ் பண்ணதில் ஐயா நடராஜன் ஏமாந்துட்டார்.
ம்.
அப்புறம் அவரே சொன்னார், மோடி நல்லவர் தான், குருமூர்த்தி தான் மோசம், மோடி அண்ணா மாதிரி நல்லவர் தான், குருமூர்த்தி தான் மோசம்னு ஒருக்கா ஓப்பனாக சொன்னார் இல்லையா? அப்போ தான் சொன்னேன், அப்போ நான் சிரித்தேன்.
ம்.
ஜூனியர் விகடனில் ஸ்டாலின்னு ஒரு தம்பி இருந்தான், ரிப்போர்ட்டர், என்னோட தம்பி தான் அவன், ஒரு பரபரப்பா தம்பி, கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பான், அந்த இன்னைக்கு ஊடகத்திலலாம் இருந்துகிட்டு இருப்பான். அந்த தம்பிகிட்ட நான் அப்போ சொல்லுவேன், அப்பா உன் ஃப்ரெண்டு தானப்பா நடராஜன், போய் சொல்லு, மோடி தான்ப்பா அடிக்கணும்னு முடிவு பண்ணி அடிக்கிறது. பைப்போலர் பொலிட்டிக்ஸ் இருந்ததுன்னா இங்கே பாஜக வளர முடியாது, மல்டிபோலர் பொலிட்டிக்ஸில் தான் பாஜக வளரும். கர்நாடகாவில் அப்படி தான் வளர்ந்துருக்கு, மகாராஷ்டிராவில் அப்படி தான் வளர்ந்துருக்கு, ஸோ மல்டி யூபியில் அப்படி தான் வளர்ந்தது. ஸோ மல்டிபோலர் பொலிட்டிக்ஸுக்காக தான் பண்ணுறோம். நீங்கள் பெரிய ஆள் தான், சசிகலா அம்மையார் பெரியவங்க தான், அவங்க கைக்குள்ளே போனால் ஜெயலலிதாவோட பெரிய ஆளாவாங்க. இன்டர்நேஷ்னல் லாபி இருக்குது, இந்தியன் லாபி இருக்குது. கன்ஷிராமையும் முலாயம் சிங்கையும் சேர்த்து வச்சு பாஜகவை தோக்கடிச்சு காட்டினவங்க. என் தமிழ் தேசியம், என் தம்பி, என்னோட சகோதரன் செந்தமிழன் சீமான் அவரே சொன்னார், என்கிட்ட பணம் இல்லை, நடராஜன் ஐயா தான் எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து முள்ளிவாய்க்கால் முற்றத்துக்கு வந்து டொனேஷனாக கொடுக்க சொன்னார், நீயும் கொடுப்பா அப்படின்னு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளருக்கு சொன்னாருங்கிறது நம்ம சொன்னோம். திரும்ப அதுக்கு நன்றி கடனா சசிகலாவை கொல்ல சதின்னு கூட அவர் அந்த நன்றி உணர்வை காட்டுனது, அதையும் நம்ம பார்த்தோம். நம்ம வந்து என்ன பார்த்தோம்னா, இவங்க இந்திரா காந்தி குடும்ப விசுவாசி, தத்ரேத்த கோத்திர கவுல் பிராமணர்கள் மேல மிகுந்த பற்றுதல் கொண்டவங்க, காங்கிரஸ் கூட்டணி தான் எல்லாம்னு நினைக்கக்கூடியவங்க. ரெண்டு பிரதமரை கமாண்ட் பண்ண ஒரு தமிழன், பெருந்தலைவர் காமராஜ் படத்தை ஒரு ஹயஸ்தா ஒரு பிராமின், ரெண்டு பிரைம் மினிஸ்டரை நாலு வருஷம் கமாண்ட் பண்ணி ஒரு தமிழனுக்கு ஆளுமையை இந்தியாவில் நிலைநாட்டின I am Kamaraj candidate Indira Gandhi சொன்னாப்புல, prime minister ஆனதும் காமராஜ் வீட்டில் போய் சாஸ்திரி பார்த்தாப்புல. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்த ஒரு தமிழனை வந்து முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே வைக்காத ஒரு ஐயா மா நடராசன். ஸோ இதெல்லாம் மோடிக்கிட்ட நம்ம தெரியப்படுத்தும் போது இவங்க இந்திரா காந்தி குடும்ப விசுவாசிங்க, இவங்களை நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னா அது பைப்போலர் ஆயிரும். காங்கிரஸுக்கு அதிமுக ஆப்ஷனும் திமுக ஆப்ஷனும் இருக்கும், நாம வந்து பாஜக தெருவில் தான் இருக்கணுங்கிறது தான் ஐயா மோடி நினைச்சாரு. இதை தான் சுரேஷ் பிரபு கிட்ட நம்ம சொல்லணும். What Natarajan is doing தான் அவர் கேட்டார் Suresh Prabhu Prabhu he's hobnobbing with Congress.
ம்.
If his wife is made to become C M of Tamil Nadu, Congress will have both D M K and A D M K option. B J P will be virtually left in lurch without any alliance. He's anti Hindu, anti national, anti Brahmin, anti பிஜேபின்னு சொன்னேன். சுரேஷ் பிரபு சரஸ்வத் பிராமின். உடனே நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு பெரிய டீம் வந்தது. நீங்கள் ஜவடேக்கர்கிட்டையும் அருண் ஜேட்லிட்டையும் எல்லாத்திட்டையுமே போய் சொல்லுங்கன்னாப்புல. அருண் ஜேட்லியில் காலையிலே மார்னிங்லேயே அருண் ஜேட்லியில் எங்கள் டீம் வந்து சொன்னோம். அப்போ தம்பித்துரை உள்ளே வந்தார். அருண் ஜேட்லி உடனே சொன்னார், நீங்கள் ஸ்பீக்கர்னா எப்போ வேணாலும் வரலாம், சசிகலா கால்னா வராதீங்கன்னாப்புல. அப்போ ஒரு பிரபல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மக்களவை உறுப்பினரும் கூட இருந்த மாநிலங்களவை உறுப்பினரும் கூட இருந்தாங்க, மாநிலங்களவை உறுப்பினர் கூட இருந்தாங்க. அது தம்பித்துறைக்கு அருண் ஜேட்லியில் கிடைச்ச ஒரு இதுதான். மோடி வந்து சசிகலா நடராஜன் தரப்பு ரொம்ப பெரியவங்க, அவங்கள விட்டா இங்கே பைப்போலர் ஆயிரும், ஸ்டாலின் வர்சஸ் சசிகலா ஆயிரும், பிஜேபிக்கு ஒன்றும் கிடைக்காதுங்கிறதுனால தான் அந்த கிராக் டவுனை பண்ணாங்க. அது பண்ணுவாங்க கடைசி வராங்கன்னு சொன்னது நான் தான். அதே மாதிரி அதே Raveendran Duraisamy தான் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமியை மார்ஜினலைஸ் பண்ணுவாப்புல. எடப்பாடி பழனிசாமியை ஸ்டாலின் கணையை வளர்த்து விட்டு பாஜகவை பாஜகவுக்கு எதுவும் இல்லாமல் திமுகவும் காங்கிரஸ் நோக்கி நகருவாங்க, இவரும் காங்கிரஸுக்கு இருபது சீட் ஆஃபர் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அரசியலை மோடி பண்ண மாட்டார், குறித்து வச்சுடுங்க.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு மீண்டும் பேசுபொருளாகுது, எப்படி பாக்குறீங்க?
கொடநாடு கொலை வழக்கு வந்து சீமான் பேசுவார், விஜய் பேச மாட்டார். அதான் விஜய் வியாபார அரசியல், சந்தர்ப்பவாத அரசியல், கொள்கையற்ற அரசியல். விஜய்கிட்டயே எடப்பாடிக்கு ஆளுங்க வந்து விஜயை சுத்தியே இருக்காங்க, எடப்பாடிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க, விஜய் இதை பேச விட மாட்டாங்க. சீமான் மட்டும்தான் அதை பேசிட்டு இருப்பார். இன்னைக்கு ஸ்டாலின் நிர்பந்தம் காரணமாக தேர்தல் நெருங்கும் போது கொடநாடு இதை எடுக்கிறாரு. பாராட்டுக்கள். நியாயம் நடக்கணும், கொலைகாரன் தண்டிக்கப்படணும், கொலை செய்தவன் குடும்பம் எத்தனை ஜென்மத்துக்கும் விளங்காதுன்னு எங்கள் பாட்டி சொல்லுவா. கொலைகாரர்கள் எவ எந்த எவனாக இருந்தாலும் அவன் மக்கள் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும்.
ஏன் விஜய் அவர்கள் நீங்க போராட்டம்லாம் பண்றாரு பெரிய அளவுல கடலூர்ல.
நான் வந்து கடலூரில் போராட்டம் பண்ணதை நான் பாராட்டுறேன், அது தப்பு இல்லை.
ம்.
போராட்டம் பண்ணுறதை பாராட்டுறேன், எல்லாமே பாராட்டுறேன்.
ம்.
பட் அவர் வந்து பொள்ளாச்சி இதை பேசலை, தூத்துக்குடி இதை சம்பவத்தை பேசலை, அதிமுக ஊழலை பேசலை.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே படத்தில் கொலகாரன் கொள்ளக்காரன் எல்லாம் போராடக்கூடிய விஜய் சீமான் மாதிரி கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசலை. அப்போ அவரும் அவரை சுற்றி இருக்கவங்களும் தங்களோட பாப்புலாரிட்டியை பலத்தை நிரூபிக்காமலே எடப்பாடி கொடுக்கறதுக்கு விலை போகிறதுக்கு தயாராகிட்டாங்க, நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. நான் சந்தோஷ சந்தேகப்படுறேன். அதனால தான் அவரை நான் அடிக்கிறேன். நீங்கள் வந்து கோலத்தனமான அரசியல், சந்தர்ப்பவாத அரசியல், வியாபார அரசியல், பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்குறீங்க அப்படின்னு சொல்கிறேன். இரநூற்றி பத்து நாளும் கேண்டிடேட் போட்டு இரநூறு கோடி ரூபா அவரோட ரசிகர்களுக்கு செலவழிச்சாருன்னா சபாஸ் விஜய்னு பாராட்டிட்டு போயிடுவேன்.
இப்ப இவ்வளவு நேரம் அதிமுகவுல எது எது எப்படி போகணும்னு பேசணும். அதுல ஓபிஎஸ் எந்த ஒரு பொசிஷன்ல இருப்பாரு, அவர் எந்த ப- பகுதியில இருப்பாரு?
ஓபிஎஸ் ஜெயலலிதா அம்மையார் இறந்ததும் ஜெயலலிதாவுக்கு விசுவா விசுவாசி பரத மாதிரி திருப்பி கொடுத்தாருன்னு மக்கள் மத்தியில் பெரிய ஒரு புகழ் இருந்தது. மோடியே அவர் சிஎம்மாக கண்டினியூ ஆகணும்னு இருந்தது. நான் எல்லா பேட்டிகள்லையும் அவர் அந்த புயல் இதெல்லாம் நின்னது, மக்களோட மக்களாக வந்து நின்னதெல்லாம் பார்த்ததும் காமராஜ் மாதிரி ஒரு மக்கள் தலைவர் வந்துட்டாரு, மிகப்பெரிய மக்கள் தலைவராக ஐயா ஓபிஎஸ் நிற்பார், அவர் ரிசைன் பண்ணாமல் இருந்தால் போதும், அவர் ஒரு பெரிய தலைவருங்கிறத நாம் சொன்னோம். எல்லா பேட்டியிலும் சொன்னோம், தினத்தந்தி தொலைக்காட்சியில் சொன்னோம், எல்லா தொலைக்காட்சிகள்லையும் எல்லா இதுலேயும் நம்ம கருத்தாக அவரை சொல்லிட்டு வந்தோம். மக்கள் மத்தியிலும் அவருக்கு அப்படி ஒரு பெரிய மாசு இருந்தது. அவர் வந்து ஓகே, அது அவர் முடிவு, நமக்கு இன்றானால் என்னன்னு தெரியாது, நம்ம வெளியிருந்து பார்க்கக்கூடிய இதில் அந்த முடிவு அவர் எடுத்துடக்கூடாங்கிறது நம்ம கருத்து, எடுத்து எடுக்கக்கூடாதுங்கிற கருத்து நமக்கு இருந்தது. அப்போ நம்ம அவர் அதை ரிசைன் பண்ணிட்டார், ஒரு பெரிய வாய்ப்பு. அதற்கு பிறகு தர்ம யுத்தம் வந்து ஒரு பெரிய இதை திருப்புமுனையை கொடுத்தது. கடைசியாக அவர் வந்து ஒரு லெவலில் இபிஎஸ் ஓபிஎஸ் இரட்டை தலைமைன்னு போனார். அதில் எடப்பாடியின் நண்பகத்தன்மையற்ற செயலில் அவர் ஏமாந்துட்டார், ஏமாத்திட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதைத்தான் இன்னைக்கு சாதாரண வட சம வட தமிழகத்தில் உள்ள பறையர் செங்குந்த முதலியார் சமூக மக்களும் என்கிட்ட பேசக்கூடியவங்க நல்ல மனுஷங்க எடப்பாடி பழனிசாமி, அவரை நீங்கள் ஒரு நியாய உணர்வோட சப்போர்ட் பண்ணுறீங்க, சசிகலாவை போல்டாக அடிச்சிங்க, ஆனால் நீங்கள் ஜாதி பார்க்காம அவரை சப்போர்ட் பண்ணுறீங்க, இது நியாயமான ஒரு ஆளாட்டு உங்களை காட்டுதுன்னு சொல்கிறாங்க. பட் அவங்க அரசியல் ரீதியாக பல கட்சியில் இருந்தாலும் ஓபிஎஸ்ஆல தாக்கு பிடிச்சி நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு. ஆனால் ஓபிஎஸ்ஸை நீக்கினது தப்புன்னு வட தமிழகத்தில் உள்ள பறையர் செங்குந்தவர்கள் கூட பலரும் என்கிட்ட பேசுகிறாங்க. நானும் நேரடியாகவே அதை நான் பார்க்குறேன். பலரும் எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் பேரை சொல்லி கூட சொல்ல முடியும். இப்போ ஓபிஎஸ் வந்து கட்சி ஒற்றுமையாக இருந்தால் போதுங்கிற லெவலில் இருக்கிறாரு. அவர் சார்ந்தே நின்று பழக்கப்பட்டவர். அவரெல்லாம் கிராப் பண்ணுறதுக்காக தூக்கி போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அது சசிகலா முதல்ல பண்ண தவறு. அவரை ரிசைன் பண்ணது வச்சு சசிகலா அரசியல் களத்துக்குள்ள பனால். அதே மாதிரி சார்ந்து நின்று பழக்கப்பட்ட அவரை கிராப் பண்ணதுக்காக எடப்பாடி அவரை நீக்கி நான் வெள்ளாள கவுண்டர்கிட்ட நம்பிக்கை இழந்துட்டாரு, நான் வன்னியர்கள் நம்பிக்கை இழந்துட்டாரு, முக்குலத்தோர் நம்பிக்கை இழந்துட்டாரு. அதில் அவர் என்ன நினைச்சாருன்னா நாடார்கள்லாம் ஆதரிப்பாங்கன்னாங்க. அப்போ தான் நாங்கள் ஸ்ரூடாக எங்கள் நாடார் டீம் எடப்பாடி ஓவர் ஸ்மார்ட்டா நாடார்கள்லாம் ஏமாளின்னு நினைக்கிறாங்க, தேவருக்கு எதிராக இவருக்கு இலவசமாக, சசிகலாவுக்கு எதிராக இவருக்கு இலவசமாக காப்பாற்றி கொடுத்த மாதிரி சத்திரன் குருமூர்த்தி இவரை தூக்கி போடறதுக்கு நின்னார். கண்டிப்பாக நான் பொய்யாலாம் சொல்ல முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. சத்திரன் குருமூர்த்தி தூக்கி போட நின்ன போது எங்கள் டீம் தான், நாடார் டீம் தான் தூக்கி போட்டால் மளமள மளமளன்னு சசிகலா காலில் போய் விழுந்துருவார், சசிகலா ஸ்ட்ரெங்தன் ஆயிடுவாங்க, இவரால் கட்சி நடத்திட முடியாதுங்கிறதுக்காக காப்பாற்றி விட்டோம். அதில் தான் இவருக்கு இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடிகள். மிதுன் பழனிசாமிக்கு மனச்சாட்சி அதை உணரணுங்கிறதை நாம் சொல்லிக்கிறோம். பட் ஓபிஎஸ் விஷயத்தில் இவர் வந்து கிராப்பராக செயல்பட்டது. ஓபிஎஸோட அந்த அவரு அவர் வந்து டாப்பிள் பண்ண நினைக்கலைங்க. ஓபிஎஸ் டாப்பிள் பண்ண ஓபிஎஸ் நினைக்கல. நினைச்சிருந்தா நம்ம அவரை குற்றம் சொல்லலாம்.
ம்.
ஜாதி மதம் கடந்து நம்ம அந்த உண்மையை பேசுவோம். எடப்பாடியை கவுத்துட்டு தான் வர நினைக்கல. ஜே தனக்கு வாய்ப்பு வந்தால் தான் இருக்கணும்னு எல்லாரும் நினைக்கிறது தானே. அது ஓபிஎஸ் மனுஷன் தானே, அதில் நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. அப்போ அந்த கட்டத்துக்குள்ள ரெட்டை தலைமையாக நிற்கிறதுனால வாய்ப்பு வந்தால் ஓபிஎஸ் உட்கார்ந்துருவாரோ, நம்மளை தட்டி விட்டுருவாங்களோன்னு இவர் ஓபிஎஸ்ஸை தட்டினாரு. கடைசியில் வாய்ப்பே வராத அளவுக்கு போயிட்டு மீண்டும் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நம்மளை தட்டி விட்டுட்டு ஓபிஎஸ்ஸை உட்கார வச்சிருவாங்களோங்கிற ஒரு சூழ்நிலை, ரெட்டை தலைமை தானே, அப்படி ஒரு சூழல் வந்துருமோ. அதுப்போ ஸ்டாலினுக்கு வந்து ஒரு நூறு சீட்டு வருது, இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் நூற்றி இருபது சீட்டு வருதுன்னு வைங்க, நூறு சீட்டை வச்சு ஓபிஎஸ் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக்கிடலாம்ல.
ம், ம்.
இப்படி ஒரு அச்சத்தில் நம்ம ஜெயித்தும் ஓபிஎஸ் முதல்வர் ஆயிடுவாரோன்னு தேவையில்லாமல் சார்ந்தே நின்று பழக்கப்பட்ட ஒருத்தரை தட்டி விட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ ஆட்சிக்கு வரவே முடியாதுங்கிற ஒரு ஒரு சூழ்நிலையை அவர் அனுபவிக்கிறார்.
ம், ம்.
ஒரு இடத்துல அடித்தது மற்ற இடத்துல வளர்ச்சியை கொடுக்குது. இப்போ சீமான்லாம் ரெட்டை தலைமை அதிமுக இருந்திருக்கும்னா சீமான்லாம் இப்போ எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, நக்கல் அடிச்சுட்டு அவரு ஒன்றிணை கேட்டு நான் தனிச்சு தான் நின்று அவரை பலகீனப்படுத்துவேன், அந்த கான்ஃபிடென்டா எட்டை பதினாறு ஆக்கிருவேன் அட எடப்பாடி பழனிசாமியின் பலகீனத்துலன்னு சீமான் பேசக்கூடிய சூழ்நிலைலாம் இன்னைக்கு வந்திருக்காது.
ம்.
ஸோ ஓபிஎஸ் நீக்கங்கிறது எடப்பாடிக்கு பெரிய பின்னடைவு. ஓபிஎஸ் நீக்குள்ள லெவலில் மீண்டும் கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு ரீஅலைன்மெண்ட் வரணும்னு அது எதிர்பார்க்கலாம். அவரோட ஆதரவு செங்கோட்டையனுக்கு இருக்கலாம் நான் கருதுறேன், அல்லது வேலுமணிக்காக கூட இருக்கலாம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.